உகந்தவராயிருப்போம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உகந்தவராயிருப்போம், கடவுளுக்கு உகந்தவராயிருப்போம். நீங்கள் நானும் நம்மை படைத்த கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், கடவுள் நமக்கு தன்னுடைய பாடுகளின் வழியாக, இரத்தத்தின் வழியாக, மரணத்தின் வழியாக பெற்றுக் கொடுத்த ஆவியையும் ஆத்மாவையும் சரீரத்தையும் கடவுளுக்கு சொந்தமாக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து வரும் வரை ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்றில் இயேசு கிறிஸ்து வருவரை ஆவியும் ஆன்மாவும் சரீரமும் குற்றமின்றி பாதுகாக்கப்படுவதாக என்று சொல்லுகிறார். மத்தேயு பதினேழு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் வாசிப்பது போல இந்த ஆத்மாவை கொண்டு ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும், உலகத்தை அல்ல. உலகத்தையெல்லாம் சொந்தமாக்கி கொண்டால் ஆன்மாவை இழந்து விடுவோம். பிலிப்பியர் மூன்று எட்டில் வாசிப்பது போல ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளவும் அவரோடு ஒன்றித்து வாழவும் இந்த உலகத்தை குப்பை என கருதுகிறேன். ஆக ஆன்மாவை கொண்டு ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். ஆவியிலே அனலாய் இருக்க வேண்டும். ரோமர் பன்னிரெண்டு பதினொன்றில் வாசிப்பது போல ஆவி கனி கொடுப்பதன் வழியாக, நம்பிக்கை கொள்வதன் வழியாக, செபிப்பதன் வழியாக, பரிசுத்தமான வாழ்வு வாழ்வின் வழியாக ஆவியிலே அனலாய் இருக்க வேண்டும். மூன்றாவது ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் வாசிப்பது போல உடலால் கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். ஆன்மாவை ஆண்டவருக்கு சொந்தமாக்குதல், ஆவியிலே அனலாயிருத்தல், உடலால் கடவுளை மகிமைப்படுத்துகிறீர்கள், உடலால் கடவுளை மகிமைப்படுத்துதல், இந்த முப்பெரும் பணிகளை மனிதனாகிய நாம், கடவுளால் அழைக்கப்பட்ட நாம் செய்கின்ற பொழுது பிரியமானவர்களே, நாம் என்னவாயிருக்கிறோம்? கடவுளுக்கு உகந்தவராயிருக்கிறோம். கடவுளுக்கு உகந்தவராய் இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.